குடி குடி என்னைய மெமிக்ரி பண்ற? Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு day in my life. And இன்றைக்குள்ள டே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டுருக்கிறேன். ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தாலே தெரியும். ஸோ என்னுடைய பேசிக் மேக்கப் எல்லாம் இங்கே இருக்குது. நான் மேக்கப் பண்ணிவிட்டு இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். Because it's been a while நான் vlog எடுக்கவே இல்லை. ட்ராவல் vlogs-ஐயும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுல தான் பிஸியாக இருந்தேன். So that is done. So இப்போது back to routine, back to daily vlogs. And இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன். ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே நாளைக்குள்ள ஒரு ஃபங்க்ஷனுக்கு கால் வந்தாச்சு. எப்போது எந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி இன்வைட் வரும்னு தெரியாது. பட் கரெக்டாக நம்ம ஒரு பிளான் பண்ண முடிச்சல வந்துடும். மேக்கப் எடுத்துகிட்டு வந்தேன்னா மிரர் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி என் கேமரா தான் எனக்கு மிரர். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு இவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ரெடி ஆகுறது தப்பு தான். மிரர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வீட்டில் இருக்கோன்னா பரவாயில்ல, ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், மேக்கப் சரியாக இல்லைன்னா நல்லா இருக்காது. Blending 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 process நடந்துகிட்ருக்குது. நான் புதுசாக ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சீம் டு பி குட். என்னுடைய ஸ்கின்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஆக்னே இல்லைன்னா அந்த எப்படி சொல்லலாம், பிக்மெண்டேஷன்லாம் குறைஞ்சிட்டே வருது. நான் இன்னும் ஒரு டென் டேஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ண போகிறேன். அண்ட் இப்போது இப்போ உள்ள ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஃபவுண்டேஷன்லாம் கூட யூஸ் பண்ணணும்னு கிடையாது. அந்தளவுக்கு க்ளீன் ஸ்கின்னாக இருக்குது என்னோடது. Base makeup done. So அடுத்து ஒரு பொட்டு வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரோஸ் ஃபில் பண்ணிவிட்டு eye makeup and lipstick apply பண்ணிவிட்டு அடுத்து மீட் பண்ணுறேன். Hi, I'm back. So I got ready. சொன்ன மாதிரி இங்கே கொஞ்சம் ஒர்க் பண்ணேன், லிப்ஸ்டிக் அப்ளை பண்ண, I'm done. Eyebrows fill பண்ணுறதுக்கு எப்போவுமே நான் ப்ளூ ஹெவனுடைய ஒரு ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவேன். அது அன்ஃபார்ச்சுனேட்லி முடிஞ்சதுனால I started using this one, Swiss பியூட்டியோடைய இந்த ஒரு ப்ரோ பென்சில் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக்சுவலி ஒரு ப்ராடக்ட் இல்லாமல் இன்னொரு ப்ராடக்ட் யூஸ் பண்ண மிஷில் தான் இதோட அருமை தெரியுது. ரொம்பனா ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. டெஃபினெட்லி நான் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டிக் இருக்குது. ஷார்ப்னர் கிடையாது இதில், நம்ம வேறு ஷார்ப்னர் வச்சு ஷார்ப்பன் பண்ணிக்கலாம். But honestly for the price point forty nine fifty ருபீஸ்க்கு The best. And yeah, சொல்லணும்னு தோணுச்சு இந்த வீடியோவில். யூஸ்ஃபுல்லான விஷயத்தில் இது கண்டிப்பாக இருக்கும். Honestly favourite one, recent favourite one. அதுக்கப்புறம் காலையில் ஒரு பூனைக்குட்டி பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி விலாக் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சின்ன பூனை இருந்தது. சின்ன பூனை இல்லை, அது பூனையே ஆயிடுச்சு. அந்த பூனையை அந்த ஓனரே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அது கூட பழகிட்டு அது இல்லாமல் இருந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு கொஞ்சம் இடத்துல கேட்டு ரெக்கமெண்டேஷனில் அந்த பூனைக்குட்டி வந்திருக்கு வீட்டுக்கு. It's so cute. வந்து த்ரீ டேஸ் தான் ஆகுது. இப்போ கொஞ்சம் பழகிருச்சு. மொதல் ரெண்டு நாள் நாங்கள் இது கெட்டிலாம் வைக்கலான்னு பார்த்தோம். பட் அது ரொம்ப குவிக்காக ஈஸியாக நம்ம கெட்டின அஞ்சு நிமிஷத்தில் அதுலேருந்து வெளியில் வந்துருச்சு. பட் இருந்தாலும் உள்ளவே சுற்றிட்டு இருக்கிறதுனால எதுவுமே போகாதுன்னு நினைக்கிறேன், அன்டில் யாராட்டும் எடுத்துகிட்டு போகிற வரைக்கும். ஸோ யா, அதுக்கு காலையில் எழுந்திரிச்சு இப்போ நான் காஃபி குடிக்கிறேன்னா இல்லையோ, இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக ஒரு பால் பாக்கெட் எடுத்துகிட்டு வெளியில தான் மொதல் வரும். நான் வரேன்னு பார்த்தா என் பின்னாடி அவங்களும் வந்துட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களும் இப்போ அதுக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வராது, அது கண்டிப்பாக வாய்ப்பில்லை. ஸோ இப்போ கிளம்புவோம், ரொம்ப லேட் ஆகிடக்கூடாது, என்னால் லேட் ஆகிடக்கூடாது. பாய். ரெடி ஆயாச்சு. நான் சொன்ன மாதிரி ப்ரோஸ் தான் இன்னைக்குள்ள லுக்கில் ரொம்ப நல்லாயிருக்கு. Only reason new product. Function வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷாப்பிங் இருக்குது. ஸோ அந்த ஷாப்பிங்க்கு தான் கிளம்புறோம். அண்ட் முடிஞ்சால் ஷாப்பிங் பண்ணுற ஏரியாலே விலாகை கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் டே சத்தம் பயங்கரமாக இருக்கு எனக்கு அவனுக்கு. வாங்க போகலாம். Hello, I'm back. So shopping முடிஞ்சுது. ஸோ இப்போது இந்த வெயில் வந்து ஆனஸ்ட்லி மார்ச் மந்த்தே முடியல. நெக்ஸ்ட் மந்த் அதுக்கப்புறம் மே மந்தில் எப்படி இருக்க போகுதுன்னு ஆன் கெஸ் பண்ணவே முடியல. அவ்வளோ வெயிலாக இருக்குது. ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாச்சு. இப்போ நூன் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. நேற்று ஷாப்பிங் போயிருந்தோம். நேற்று கொஞ்சம் வாங்கினோம், பட் vlog எடுக்கல. அண்ட் இன்றைக்கும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ சின்ன கிளிப் ஆட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இதெல்லாம் செப்பரேட்டாக ஒரு ஹால் வீடியோவாக எடுக்க வேண்டியது இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி நாளைக்கு ஹால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபங்க்ஷன் வீட்டில் ஃபுட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸ்டார்டிங்கில் ரொம்ப ரைஸ் வச்சுட்டாங்க, பெரிய சைஸ் ரைஸ் வச்சுட்டாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் போர்ஷனில் பருப்பு, செகண்ட் போர்ஷனில் சாம்பார் அப்படி சாப்பிட்டேன். It's too good, நல்லா இருந்தது. பாயசம் இருந்தது, போலி, நல்லா சாப்பிட்டுட்டு டயர்டில் தான் போய் ஷாப்பிங் முடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலாம் ட சாப்பிட்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. நம்ம ரைஸ் வாங்கியிருப்போம், அதுக்கிடையில பின்னாடி பின்னாடி எல்லோரும் வரிசையாக நின்றுட்டுருப்பாங்க, சாப்பிடவே முடியாது. பட் இன்னைக்கு ஃபார்ச்சுனேட் இனஃப் நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிட்டது ஹாப்பி. இன்றைக்கி என்னமோ ஸ்டார்ட்லேருந்து டே நல்லா இருக்குது, விலாகும் எடுக்கிறேன். Hello, I'm back. So கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு I'm back here again. And ரீசெண்டாக அமேசானில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ இந்த ஃப்ரேமில் வருமான்னு தெரியல, கொஞ்சம் பெரிய சைஸ் பார்சல் தான். அண்ட் இந்த ப்ராடக்ட் ரிசீவ் ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். நான் இந்த ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு எடுத்து ரொம்ப எப்படி சொல்லலாம், ஹேண்டில் வித் கேரில் நான் இருக்கிறேன். பொதுவாக நான் அப்படி பர்சன் கிடையாது, ரொம்பலாம் கேர் பண்ண மாட்டேன். பட் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அதனால் it definitely deserve that respect. இதை நான் எப்போ வாங்கியிருந்துருக்கணும்னா, கோவிட் வந்தது இல்லையா, கோவிட் ஸ்டார்ட் ஆன சமயத்தில் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் இருக்க முச்சில் இதை வாங்கியிருந்திருப்பாங்க. நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் முடிஞ்சு ஆஃபீஸ் ஃபைவ் டேஸ் போகணும்னு சொன்னதுக்கப்புறம் வாங்கியிருக்கிறோம். நம்ம எல்லாம் அப்படி தான் பண்ணுவோம். ஸோ யா ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கான ஸ்டாண்ட். அமேசானில் டிஃப்ரென்ஸ் ரொம்ப இருந்தது, ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். சில வெண்டர்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி அந்த ப்ரைஸில் கொடுக்குறாங்க, சில வெண்டர்ஸோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன் இருந்தது. நான் சூஸ் பண்ண வெண்டர் வந்து ஃபோர் டபுள் நைனில் தான் இந்த ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் நான் என்ன நினச்சேன்னா, ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்காக கம்பேர் பண்ணி ரொம்ப ஒஸ்ட்டான ப்ராடக்ட் வந்ததுன்னா யூஸே கிடையாது. அதனால் பெட்டர் நம்ம நல்ல ஒரு ப்ராடக்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கினேன். I am fully satisfied. சூப்பரான ஒரு ப்ராடக்ட். அண்ட் இப்படி தான் இருக்குது. ஸோ இது லேப்டாப் யூசர்ஸ்க்காக மட்டும் கிடையாது, ஈவன் கிட்ஸ் வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும், ட்ராயிங் பண்ணுறாங்க, எனி திங் ரிலேட்டட் டு உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா it will definitely help. இப்போ என்ன ரிக்ரெட்னா, ஏன் இதை ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருந்துருக்கலாமே, ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருந்தப்போ வாங்கியிருந்துருக்கலாமேன்னு தோணுது. But okay, too late. But at least இப்போ மட்டும் வாங்கினேனே. இந்த ஸ்லாட் வந்து ஆக்சுவலி பாட்டில் வைக்கிறதுக்காக, ஏதாட்டும் கப் அண்ட் வாட்டர் பாட்டில் வைக்கணும்னா வைக்கலாம். பட் நான் வந்து இப்போது ஃபார் அ டைமிங் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, இயர்ஃபோன்ஸை நல்லா ரோல் பண்ணி இதில் வச்சுருப்பேன். அண்ட் இது இது வரைக்கும் யூஸ் ஆகலை. அண்ட் இதோட லெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்குது. நல்லா ஓப்பன் பண்ணிட்டா this is how it looks. Honestly ரொம்பவே ரொம்பவே ரொம்ப ரொம்பவே நல்ல ப்ராடக்ட். கொஞ்ச நாளாகவே ஆன்லைன் ஷாப்பிங் ரெடியூஸ் பண்ணிட்டேன். முன்னாடி ஒரு மாதத்துக்கு பத்து டைம் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தேன்னா, இப்போ அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணி ஒரு நாலு அஞ்சு டைம் தான் ஆர்டர் பண்ணுறேன். அதுவும் தேவைகள் மட்டும்தான். அமேசான்லலாம் நான் ஆர்டர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பட் இந்த ஒரு product definitely worth, highly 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 recommended.
வீட்டில் கிட்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா லேப்டாப்போடவே உட்காந்துருக்கிற பர்சன் இருக்காங்கன்னா நீங்கள் ஹெல்ப் கண்டிப்பாக அதை வாங்கி கொடுக்கலாம். பெட்டில் உட்காந்து பேக் சப்போர்ட்க்கு ஒரு பில்லோ வச்சுட்டு இதை உட்காந்து வச்சுட்டு உட்காந்தா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வடை, மசால் வடை பண்ண போகிறேன். எஸ், நேற்று மசால் வடை பண்ணியிருந்தேன். அதோட லெஃப்ட் ஓவர் இருக்குது, கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த மசால் வடையும் ஒரு காஃபியும் போட்டு குடித்தா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயாச்சு, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதனால் அதை போய் கண்டினியூ பண்ணுவோம். வடை ரெடி ஆகிட்டுருக்கு. வடைக்கு மாவு ரெடி பண்ண மிஷில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ that அது இன்றைக்கி யூஸ் பண்ணலான்னு சொல்லி ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆயாச்சு. நான் விலாக் எடுத்துகிட்டே வடை எடுத்தேன்னா ரிஸ்க். டேஸ்ட்டாக இருக்கு. ம் சுட சுட போய்கிட்டே இருக்குது. அண்ட் இவ்வளோ தான் மாவு மீதி. அண்ட் இதில் ஒரு ஆறு வடை போட்டிருக்கேன். நான் எங்களுக்கு சுட சுட வடை போட்டால் வடையை விட அதிகமாக இந்த சிக்கன் லிவருக்கு ஒரு ஆள் சத்தம் பயங்கரமாக இருக்குது. வர விடுடே, இந்தா உன் சைஸுக்கு உனக்கு சிக்கன் என்ன ஒய் சாப்பிடு. Hello, I'm back. So vlog எடுத்து ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு மறந்தே போகுது நான் vlog எடுத்துகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. கஷ்டம் vlog எடுக்கிறத மறக்கிற முதல் பர்சன் நானாக தான் இருப்பேன். சரி, ஓகே. ஸோ நான் சொன்ன மாதிரி காலையில் ஷாப்பிங் போயிருந்தப்போ கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம். பட் நான் அகெயின் நாளைக்கு தான் ஹால் வீடியோ எடுக்கலான்ட்டு இருக்கேன். பட் எல்லாத்தையும் ஒரு இடத்துல சேஃபாக எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் வடை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டதுனால டின்னர் என்னன்னு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். வெளியில் போய் காஃபி குடித்தா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். அதனால் ஒரு காஃபி குடிக்க போகிறோம். ஸோ வாங்க போ. சாய் தான் வந்திருக்கோம் காஃபிக்கு. காஃபி குடிச்சாச்சு. இன்னைக்கு டின்னர் காஃபி மட்டும்தான். அண்ட் எங்கே என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சுட்டு உட்காந்துருக்கேன். சத்தம் வரல, ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு. ஈவன் தோ இது வந்து இன்னைக்கு த்ரீ நைட்ஸ் ஆக போகுது. ஆமாம், இது தேர்ட் நைட். இங்கே வந்து மொதல் நாள் மட்டும்தான் ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு பாலெல்லாம் உள்ளே வச்சுட்டு போனோம். அதுக்கப்புறம் வெளியில தான் இருக்குது. க்யூட்டாக இருக்குது. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, சாப்பிடுது. வா, இங்கே வா, முடியா ஏய், சிக்கன் மட்டும் தான் சாப்பிடுது, பால் வச்சு குடிக்க மாட்டேங்குது. ஏய், சமாளிக்க முடியல. Hi, I'm back. So vanity கிட்ட வந்தாச்சு. இந்த வேனிட்டி கிட்ட இருந்தே vlog எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ட் காலையில் அப்ளை பண்ண காஜல் ஸ்மட்ஜ் ஆக ஆரம்பிச்சாச்சு. And it's right time to do my night time skin care routine. அதுக்கப்புறமா ஸ்லீப். ஏன்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. நாளைக்கு I guess evening தான் நினைக்கிறேன், மார்னிங்கில் கிடையாது. இப்போது ஃபேன் இல்லாமல் vlog எடுக்கிறது பெரிய டாஸ்க். ஆல்ரெடி ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சாச்சு. அண்ட் என்னோடய வேனிட்டி ரொம்பலாம் மோசமாக இல்லை, ஓரளவுக்கு நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கேன். எஸ், சொன்ன மாதிரி ஓரளவுக்கு இருக்குது. பட் இதை க்ளீன் பண்ணியே ஆகணும். சரி, பண்ணிடலாம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த vlog என் இதோட இந்த vlog end பண்ணுறேன். Thank you so much for watching my videos. Bye.